ஒரு கிடாரி கன்றோடு மூன்றாம் நீத்து கன்று மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நமக்கும் டெய்லி வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்குங்க. சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடு, கிடாரி கன்று இருக்குங்க. இந்த மாடு கன்று இனி இன்றோடு 3 நாட்கள் ஆகுது. ஒரு ரெடி பாலுக்கு தயாரான மாடுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு, நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க. சந்தன பிள்ளை கலர் கொண்ட மாடு, எல்லாரும் விரும்பி வாங்கக்கூடிய கலரில் இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒரு நாளைக்கு தற்போதைய சூழலை 9 லிட்டர் வரையிலும் கறவை இருக்குது. ஒரு நாளைக்கு 16 லிட்டர் கறவை தரக்கூடிய மாடாக இந்த மாட்டை தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாட்டோட குவாலிட்டி அவ்வளோ தரமாக இருக்குது. நல்ல நீட்டு போக்கான மாடு, நல்ல மடி அமைப்பான மாடு, நல்ல ஒரு அழகான கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரி கன்றோடு இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல எலும்பு பெருத்த மாடாக இருக்குங்க. நல்ல பெரும் மாடு தான். 2 ஈத்துக்கு நல்ல பால் கறந்த மாடு. இந்த ஈத்துக்கு கறவைக்கு மாடு ரொம்பவும் அற்புதமாக நிற்கும். மாட்டோட குணாதிசயம் நல்லா இருக்கும். அதே மாதிரி 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூ காம்பு தான். பொதுவாகவே யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்கன்னா மாட்டோட கறவைக்கு கேரண்டி கொடுக்குறாங்களா, 4 காம்பு சுத்தமாக இருக்கா, 4 காம்புக்கும் கேரண்டி கொடுக்குறாங்களா, ஸோ இது இல்லாமல் நீங்கள் பார்த்து தாங்க மாடு எடுக்கணும். விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணியே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் 54,000 மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.